உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைக்கு தடையாக இருப்பது அனுர அரசு, சஜித் தரப்பு வெளியிட்ட தகவல். யாழில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகள் விடுவிப்பு, அனுர அரசின் புதிய அறிவிப்பு. நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய தீவிர முயற்சி, வெளியான அதிர்ச்சி தகவல். மிக விரைவில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. நாளை வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ள பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் வயோதிப தம்பதி மீது கூரிய ஆயுதங்களால் கொடூர தாக்குதல். பிரான்சில் அரசுக்கு எதிராக வெடித்த மக்கள் போராட்டம், எண்பதாயிரம் போலீசார் குவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கமே தடையை ஏற்படுத்தியிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசாத்த நாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண் ஜெயசேகர பதவியில் இருக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகளை நியாயமாக முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் தமக்கு உள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று விசாரணைகளின் போது அருண் ஜெயசேகர சாட்சியம் அளித்திருக்கின்றார். அவருக்கு கீழ் பணியாற்றிய அதிகாரிகளும் சாட்சியம் அளித்திருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த விசாரணைகளை முறையாக முன்னெடுத்துச் செல்வதற்கு இடமளிக்க வேண்டும் என அவர் நினைத்தால் நிச்சயம் பதவி விலகியிருப்பார். எனினும் அருண் ஜெயசேகர அதை செய்யாததன் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை சமர்ப்பித்துள்ளன. தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் குறித்து பக்கசார்பற்ற விசாரணைகளுக்கு சவால் ஏற்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொது மக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனினால் வலிகாமம் வடக்கில் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொது மக்களின் காணிகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்து எட்டாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் மீள்குடியேற்றப்பட்டிருந்தனர். எனினும் ஆயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து ஆறு பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பது காலத்தில் இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அவற்றில் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூன்று ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரையும் அவர்களின் சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்ற கொள்கையிலேயே அரசாங்கம் செயற்படுகின்றது. இதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் ஊடாக அந்த காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் போன்று தேசிய பொருளாதாரத்துக்கு முக்கியமான இடங்களை அபிவிருத்தி செய்யும் பணிகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. அங்கு மூடப்பட்டிருந்த வீதிகளும் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அரசாங்கம் வடக்கு மக்களுக்காக வரவு செலவு திட்டத்தினூடாக பெருமளவிலான நிதிகளை ஒதுக்கியுள்ளது. அங்கு பல்வேறுபட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது என அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை போதைப்பொருள் தொடர்பான குற்றத்துடன் தொடர்புபடுத்தி அவரது உயிருக்கு தீங்கு விளைவித்து பாதாள உலகத்தினரிடையே ஒரு பிரச்சனையாக விளக்க முயற்சிப்பதாக நியாயமான சந்தேகம் உள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். இது மிகவும் ஆபத்தான சட்டத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் கூட இப்படி நடந்ததில்லை. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கொரோனா வைரஸ் தொற்று அதிக நெரிசல் இருந்த காலத்தில் கூட சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலன் கூட சுங்கத்திலிருந்து ஆய்வு செய்யப்படாமல் விடுவிக்கப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். ஊடகவியலாளர் மாநாட்டில் மேலும் பேசிய சாகர காரியவசம், இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் தீவிரமான மற்றும் ஆபத்தான குற்றச்சாட்டு என்னவென்றால் சிவப்பு லேபிள் கொண்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எந்த ஆய்வும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டன. துறைமுகத்தில் சுங்கத்துறை மிகவும் நெரிசலாக இருந்த காலம் கோவிட் காலமாகும். அந்த காலகட்டத்தில் சுங்கத்துறை சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலனை கூட ஆய்வு செய்யாமல் விடுவிக்கவில்லை. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக சுங்கத்துறையில் போலி நெரிசல் உருவாக்கப்பட்டதாக பேச்சு உள்ளது. அதற்கு முன்பு இதுபோன்ற நெரிசல் இல்லை. விடுவிக்கப்படக்கூடாத சிவப்பு லேபிள் கொண்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் சங்கம் கூறுகின்றது. அது மாத்திரமல்லாமல் முன்னூற்றி இருபத்தி மூன்றுடன் கூடுதலாக இதேபோன்ற சிவப்பு லேபிள் கொண்ட ஏராளமான பிற கொள்கலன்கள் அதே காலகட்டத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களில் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்க முடியாத ஆயுதங்கள் இருப்பதாக எம் பி archuna நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார். மேலும் இந்த கொள்கலன்களில் போதைப்பொருள் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் இருப்பதாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக நாங்கள் புகார் அளித்துள்ளோம். ஆனால் இன்று வரை அதற்கு எந்த பதிவிலும் இல்லை. இருப்பினும் ஐஸ் என்ற மருந்தை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் ஒரு கொள்கலன் தொடர்பாக போலீசார் மிக விரைவாக தலையிட்டு இந்த கொள்கலன் முன்னூற்றி இருபத்தி மூன்றுக்கு சொந்தமானது அல்லது என்று கூறியுள்ளனர். இது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அந்த தகவல் ஏன் வெளியிடப்படாமல் நாட்டிலிருந்து மறைக்கப்படுகின்றது என்பது குறித்து மேலும் கடுமையாக கேள்வி எழுந்துள்ளது என்றார். மாகாண சபை தேர்தலை இயலுமான வரையில் விரைவில் நடத்துவதே அரசின் எதிர்பார்ப்பாக உள்ளது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்று ஜெனீவா கூட்டத்தொடரில் இந்தியா முன்வைத்துள்ள கோரிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், குறிப்பிட்ட காலத்தில் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் கால எல்லை பற்றி எனக்கு உறுதியாக கூற முடியாது. அதற்குரிய சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. எனினும் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே தேர்தல் நடத்தப்படும் என்றார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அந்த சட்டம் நிச்சயம் நீக்கப்படும், அதற்குரிய நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது, நிகழ்நிலை காப்புச் சட்டம் மறுசீரமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். பாதாள உலகக்குழு செயற்பாடுகளை இல்லாதொழிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவர் பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் பொருளை முற்றுமுழுதாக இல்லாதொழித்தார் என கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவர் பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருட்களை முற்றுமுழுதாக இல்லாதொழித்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலகக்குழு படுகொலைகளை இல்லாதொழிப்பது எவ்வாறு என்பதை கோட்டாபய நாட்டுக்கு செய்து காட்டினார் என குறிப்பிட்டுள்ளார். மிகவும் கடுமையான முறையில் அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் எவ்வாறு இதை செய்தார் என்பது குறித்து பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். போர், பாதாள உலக குழு மற்றும் போதைப் பொருள் என்பவற்றை இல்லாதொழிப்பதில் கோட்டாபய சிறந்த தலைவர் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் கோட்டாபய ராஜபக்ஷ இந்த நாட்டில் மிகவும் தோல்வியடைந்த ஓர் ஜனாதிபதி எனவும் அவர் நாட்டை சாப்பிட்டார் எனவும் எஸ் பி திசநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான அசுவிசும நிவாரண உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான அசுவிசும கொடுப்பனவு நாளைய தினம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை மொத்தமாக ஒரு கோடியே நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி எழுபத்தி நான்கு குடும்பங்கள் பெற்றுக் கொள்வதாக திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் பன்னிரண்டாம் தேதி முதல் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகள் மூலம் அசுவிசும நிவாரண உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குதல் சட்டத்தின் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் திருப்பித் தர வேண்டி ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்தி வருகின்றனர். நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்தின்படி அவர்கள் அந்த சலுகையை இழந்துள்ளனர். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்று உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கின்றார்கள் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. ஒப்படைக்கப்படாவிட்டால் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஜனாதிபதி சிறப்புரிமைகளை நீக்குதல் சட்டத்தின் விதிகளின்படி எதிர்காலத்தில் செயற்பட எதிர்பார்ப்பதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு கூறுகின்றது. ஜனாதிபதியின் சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நேற்று தினம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. தொடர்புடைய வாக்கெடுப்பில் ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளும் எதிராக ஒரு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குதல் சட்டமூலம் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. வாக்கெடுப்பில் சட்டமூலத்திற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தொரு வாக்குகளும் எதிராக ஒரு வாக்குகளும் பதிவாகின. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த சட்டமூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலமாகும். நீக்கப்பட்ட சட்டத்தின் மூன்றாம் பிரிவின் ஏற்பாடுகள் நியதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிக்கு அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் கைம்பெண்ணுக்கு செலுத்தப்பட்ட மாதாந்த செயலக படித்தொகை, வழங்கப்பட்ட அலுவலக போக்குவரத்து மற்றும் அத்தகைய வேறு வசதிகள் நீக்கப்பட்ட சட்டத்தின் நான்காம் பிரிவின் ஏற்பாடுகளின் நியதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதியின் கைம்பெண்ணுக்கு செலுத்தப்பட்ட மாதாந்த ஓய்வூதியம் என்பனவும் ரத்து செய்யப்படும். மோட்டார் சைக்கிளை ஓட்டிய இளம்பெண் பஸ் சில்லுக்குள் சிக்கி பரிதாபகரமாக மரணமடைந்துள்ளார். பலாங்கொடை எல்லப்பொல பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்ற விபத்தொன்றில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளம்பெண் ஒருவர் பரிதாபகரமாக மரணத்தை தழுவியுள்ளார். பஸ் வண்டியை முந்திச் செல்ல முயற்சித்த இவர் எதிரே வந்த லொரியை கண்டு அஞ்சி தடுமாறியதால் அதே பஸ் வண்டியின் சில்லுகளில் சிக்கி பலியாகியுள்ளார். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கு புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்த கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. போக்குவரத்து அமைச்சகத்துடனும் இணைந்து அதற்கான சிறப்பு கூட்டு திட்டம் ஒன்று செயற்படுத்தப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பொருத்தமான பரிந்துரைகள் வெளியிடப்படும். கடந்த சில நாட்களாக பாடசாலை போக்குவரத்து வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பல விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இதனால் பல மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பொது போக்குவரத்து விதிமுறைகளின் கீழ் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்வது ஒரு முக்கிய கவலையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனவே மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தொடர்பாக பொருத்தமான பரிந்துரைகள் வெளியிடப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பாதாள உலக தலைவர் கெஹல் பத்ரே பத்மேவுடன் தொடர்பிருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றும் துணை ஆய்வாளரை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்தனர். புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்தோனேசியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பத்மே மற்றும் நான்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரமுகர்களுடன் அந்த அதிகாரி உறவை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பாதாள உலக வலையமைப்பில் குறித்த அதிகாரியின் தொடர்பு எந்த அளவிற்கு உள்ளது என்பது குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனம் தெரியாத இருவர் அங்கிருந்து வயோதிப தம்பதியை கூரிய ஆயுதங்களால் தாக்கி படுகாயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை இரவு கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்றுள்ளது என முகத்துவாரம் போலீசார் தெரிவித்தனர். அறுபத்தெட்டு வயதுடைய வயோதிப தம்பதியே இந்த தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளார். இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியில் சென்ற இனம் தெரியாத இருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த வயோதிப பெண்ணுக்கும் வெளிநாட்டில் உள்ள அவரது சகோதரிக்கும் இடையில் உள்ள காணி தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முகத்துவாரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரான்சில் அதிபர் மேக்ரானின் ரினைசன்ஸ் கட்சி பெருமையை இல்லாமல் கூட்டணி தயவை நம்பி ஆட்சியில் உள்ளது. இதனால் கடந்த ஒன்பது மாதங்களில் நான்கு பிரதமர்கள் மாறியுள்ளனர். அண்மையில் பட்ஜெட் குறைப்பு மசோதாவை தாக்கல் செய்ய பிரதமராக இருந்த பிராங்காய்ஸ் பாரு முயற்சித்தார். ஆனால் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் மசோதா நிறைவேற்றவில்லை. மேக்ரானின் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த பிராங்காய்ஸ் பாயிரு கோரினார். அதில் தோல்வியடைந்ததால் அவர் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். இதற்கிடையே கடந்த திங்களன்று புதிய பிரதமராக செபாஸ்டியன் லெஹர்னுவை அதிபர் மேக்ரான் நியமித்தார். இவ்வாறு பிரதமர்கள் தொடர்ந்து மாறுவது பட்ஜெட் குறைப்பு மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நேற்று தினம் பாரிஸ் மற்றும் பிரான்சின் பிற பகுதிகளில் மக்கள் சாலைகளில் மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிபர் இம்மானுவேல் மேக்ரானின் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியில் போராட்டக்காரர்கள் சாலைகளை மறித்து வீடுகள், கட்டடங்கள் மற்றும் வாகனங்களுக்கு தீ வைத்துள்ளனர். மேலும் மோதலில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்கள் கலைக்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். போராட்டத்தை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் எண்பதாயிரம் போலீசார் குவிக்கப்பட்டனர். வன்முறையில் ஈடுபட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையே பட்ஜெட் குறைப்புக்கு எதிராக வரும் பதினெட்டாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களும் வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. ஊழல், வேலை வாய்ப்பின்மை உட்பட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நேபாள அரசுக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சமூக வலைதளங்களை அந்த நாட்டு அரசு முடக்கியது போராட்டத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் நேபாளத்தில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களை தடுக்க முற்பட்டதால் ஏற்பட்ட கலவரத்தில் நாடாளுமன்றம், பிரதமர், ஜனாதிபதி வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. கலவரம் தீவிரமானதால் ஜனாதிபதி ராம் சந்திரா பவுடல், பிரதமர் கே பி சர்மா ஒலி உட்பட பலர் தங்களது பதவியை ராஜினாமா செய்தனர். போராட்டம் மற்றும் கலவரத்தில் நாடு முழுவதும் பல்வேறு சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் ஏழாயிரம் கைதிகள் தப்பிச் சென்றனர். இந்நிலையில் போராட்டக்காரர்கள் அமைச்சர்களின் வீடுகளுக்கு தீ வைத்தனர். தகவலறிந்து விரைந்த ராணுவம் ஹெலிகாப்டரில் அங்கு சென்று கயிறுகளை வீசியது. கயிறுகளை பிடித்துக் கொண்டு அமைச்சர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் உயிர் தப்பிய வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.